சென்னை கிறிஸ்துவ கல்லூரி மாணவர்கள் மூன்றாயிரம் பேர் ஒன்று திரண்டு சென்னை மெரினாவில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக தாம்பரம் ரயில் நிலையத்தில் ஒன்று கூடி மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்கள் இட்டு போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து அவர்கள் மின்சார ரயில் மூலம் மாணவர்கள் மெரினா புறப்பட்டு சென்றனர். பின்பு மாணவர்கள் திரளாக மின்சார ரயில் மூலம் மெரினா சென்றனர்.
விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து தொடர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று வருகின்றனர். மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் குமார் தலைமையில் நகர் முழுவதும் முக்கிய சந்திப்புகளில் போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திருச்செந்தூரில் ஆதித்தனார் கல்லூரி மற்றும் சிவந்தி ஆதித்தனார் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கல்லூரியில் இருந்து பேரணியாக காளைகளுடன் வந்தனர். பின்னர் திருச்செந்தூர் வ உ சி திடலில் திரண்ட அவர்கள் பின்னர் வெளிநாட்டு குளிர்பானங்களை உடைத்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
நாகை மாவட்ட தலைமை தபால் அலுவலகம் முன்பு மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள், மீனவர்கள் என அனைத்து தரப்பினரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் நாகையில் உள்ள பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர்.
அரியலூர் பகுதியில் சமூக வலைதளங்கள் மூலம் ஒன்று கூடிய இளைஞர்கள் அரியலூர் பேருந்து நிலையம் முன்பாக பீட்டாவை ஆதரித்து மன்னிக்கவும் பீட்டாவை எதிர்த்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டனர்.